வணக்கம் அன்பர்களே. மனித வாழ்வு சிறப்படைய மகான்கள் எண்ணற்ற வழிமுறைகளை கூறியுள்ளார்கள். அந்த வகையில் பல அரிய மந்திரங்களையும் தந்துள்ளார்கள். மந்திரம் என்பது மனதை திறம்படுத்தும் பொருள் என்று பெயர். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு மந்திரம் உண்டு, ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு மந்திரம் உண்டு. அதே போல் மந்திரங்களில் மாலா மந்திரம், மூல மந்திரம், பீஜ மந்திரம், காயத்ரி மந்திரம் என்று அநேக பிரிவுகள் இருக்கின்றன. அதெல்லாம் ஒரு மனுஷன் படிக்கிறதுக்கு இந்த ஒரு ஜென்மமே போதாது. ஏன்னா அவ்வளோ இருக்குது. படிப்புக்காக சரஸ்வதி மந்திரம், செல்வத்திற்காக லக்ஷ்மி மந்திரம், பகை வெல்ல அனுமன், நரசிம்மன், கருடன், வீரபத்ரர், பைரவர், இப்படி இன்னும் நவகிரகங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பிரீத்தி பண்ணுறதுக்கு ஒரு மந்திரம், இப்படி அநேக அநேக மந்திரங்கள் இருக்கின்றன. எனக்கு இதெல்லாம் செவிக்க நேரம் இல்லைங்க, செவிக்க முடியாதுங்க, ஞாபகத்தில் வச்சுக்க முடியாதுங்க. ஒரே மந்திரம் சொல்லுங்கள், அந்த மந்திரம் எனக்கு எல்லா வகையிலையும் நன்மை அளிக்கணும். அப்படி ஒரு மந்திரம் ஏதாவது இருக்கா? இதை பற்றி ஏதாவது மந்திரங்களை பற்றி சித்தர்கள் சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருக்கார்கள். இந்த மந்திரத்துக்கு பேர் சிந்தாமணி மந்திரம் என்று பெயர். சிந்தாமணி மந்திரம் என்றும், காமதேனு மந்திரம் என்றும், மந்திர கல்ப விருட்சம் என்றும், புவனேஸ்வரி பீஜம் என்றும், சக்தி பீஜம் என்றும் இதை கூறுவார்கள். இந்த மந்திரத்தை பிரபலப்படுத்தினது திருமூல தேவர் தான். வணக்கத்திற்குரிய திருமூல சித்தர் ஐயா அவர்கள் அன்னை ஆதிபராசக்தியின் அம்சத்தை அனைத்தையும் அடக்கி ஒரு இவ்வளோ பெரிய ஒரு பெரிய புஸ்தகத்தில் எழுத வேண்டிய விஷயத்தை பூரா ஒரு நாலே நாலு வரியில் சொல்லிட்டு போயிருக்கார் ஒரு பாடலில். அந்த பாடலை தான் அடியனுடைய விசிட்டிங் கார்டில் பின்புறமாக அதை போட்டிருப்பேன். ஏன்னா இந்த பாடல் மிக மிக அர்த்தமுடையது. அன்னை ஆதிபராசக்தியின் அம்சங்களை பூரா உள்ளடக்கியது, எளிய முறையில் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியது, மிகவும் சக்தி வாய்ந்த பாடல் இது. இந்த திருமந்திரம். ஓங்காரி என்பால் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரி ஆகிய ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்திற்குள்ளே இனிதிருந்தாளே. இந்த பாட்டோட விளக்கம் சொல்லணும்னா ஒரு மணி நேரம் சொல்லணும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில். அண்ட பிரபஞ்ச ரகசியம் பூராமே இதுக்குள்ளே இருக்குது.
பிரபஞ்ச ரகசியம், ஐம்பூத ரகசியம், இறைவனுடைய ஐங்காரிய ரகசியம், ஐம்பெரு சக்திகள் ரகசியம், ஐம்பூத ரகசியம் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. இந்த ஒரு பாடலுடைய விரிவாக்கம் தெரிஞ்சாலே ஆன்மீகத்தில் எல்லா விஷயம் தெரிஞ்ச மாதிரி தான். அப்பேற்பட்ட ஓங்காரியாக இருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி எழுச்சி பெற்று ஆங்காரி ஆகி 5 மூர்த்தங்களை தோற்றுவிக்கின்றார்கள். அந்த 5 மூர்த்தங்கள் தான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன். 5 மூர்த்தங்களை தோற்றுவித்து அந்த 5 மூர்த்தங்களுக்கும் தானே சக்தியாக பிரம்மாவிடம் சரஸ்வதியாகவும், விஷ்ணுமாவிடம் அன்னை ஆதி மகாலட்சுமியாகவும், ருத்ரபகவானுடன் அன்னை மகா ரௌத்ரியாகவும், மகேஸ்வரனுடன் ஸ்ரீ மகேஸ்வரியாகவும், சதாசிவ பெருமானிடம் மனோன்மணியாகவும் இருந்தே ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று 5 தொழில்களும் செய்கின்றார். அப்பேற்பட்ட அன்னை ஆதிசக்தியானவர் உறைந்திருக்கக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கிறது என்றால் அதுதான் ஹ்ரீங்காரம் என்று திருமூலர் கூறுகின்றார். இந்த சிந்தாமணி பீஜம் என்பது ஓம் ஹ்ரீம் நமக, இவ்வளோதான். ஓம் ஹ்ரீம் நமக. எனக்கு எந்த மந்திரமும் ஜெபிக்க முடியலைங்க அப்படிங்கிறவங்க காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து குளிச்சுட்டு நல்ல நாடி சுத்தி பிராணாயாமம் தெரிஞ்சால் நாடி சுத்தி பிராணாயாமமும், சக்தி பிராணாயாமமும், கும்பக பிராணாயாமம், இந்த பிராணாயாமம்லாம் செஞ்சு மனதை நல்லா ஒருநிலைப்படுத்தி சுவாசத்தில் மனசை வச்சு இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். ஓம் ஹ்ரீம் நமக என்று ஜெபிக்க வேண்டும். இதில் ஒரு ரகசியம் இருக்கிறது. என்ன ரகசியம்னா, இந்த ஓம்ங்கிறது பிரணவம், ஆதி மகா பிரணவம், எல்லா மந்திரங்களுக்கும் முதல்ல வரக்கூடியது. இந்த பிரபஞ்ச தோற்றமே ஓம்காரம் தான் தோன்றதா சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஓம் வந்து இந்த உலக வாழ்க்கைக்காக ஒரு படிப்பு, செல்வம், திருமணம், நோய் நீங்குதல், இப்படி இந்த உலக விஷயத்துக்காக இம்மைன்னு சொல்லக்கூடிய அறம், பொருள், இன்பம், இந்த 3 விஷயத்துக்காக இந்த மந்திரத்தை ஜெபிப்பதாக இருந்தால் ஓங்கிற பதத்தை ஏற்றணும். முக்கா பங்கு ஓ இருக்கணும். மூலாதாரத்துலேருந்து ஆரம்பித்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி வரலாம், ஓம் வரணும். ஓங்கிற வார்த்தை வரணும். இம்முங்கிற வார்த்தை இந்த ஆக்கியில் வந்து நிறுத்தணும். இந்த உலக வாக்கியம்னா முக்கா பங்கு ஓவும், இம்மை வந்து குறைச்சும் படிக்கணும். அதே இந்த உலக வாழ்க்கையெல்லாம் போதுங்க, நான் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டேன், கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டு முடிச்சிட்டேன், நிறைவு பெற்றேன், இனிமே அந்த உலகம் என்று சொல்லக்கூடிய சூட்சும உலகத்தில் நற்கதி அடையணும், என்னோடய ஆன்மா நல்ல நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிட்டு ஒரு நிஷ்காமியமாக வழிபடுறாங்க. எந்த விதமான விருப்பு வெறுப்பற்று இறைவனோட அருளே போதுங்கிற நிலையில் வழிபடுறவங்க இந்த ரீம் ஜபிக்கும் பொழுது, சாரி இந்த ஓம் ஜபிக்கும் பொழுது இம்மை வந்து ஏற்றணும்.
இப்போ ஒரு முறை செபிச்சு காட்டுறேன். இது இந்த உலக வாழ்க்கைக்காக செபிக்கிறவங்க இப்படி செபிக்கணும். ஓம். இதில் பார்த்தீங்கன்னா இம் கம்மியாக இருக்கும். இதே மறுமைக்காக, அந்த உலக வாழ்க்கைக்காக எதிர்பார்த்து செபிக்கிறவர்கள் இம்ம ஏற்றணும். ஓம். இப்படி தான் செபிக்கணும். இப்படி செபிக்கிறனால என்ன வித்தியாசம் உண்டாகுது அப்படின்னா, ஓங்கிற வார்த்தை கண்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகளில் ஸ்தூலமாகவும் சூட்சுமமாகவும் காரியப்படும். அப்போ கண்டத்துக்கு கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த உலக வாழ்க்கைக்கு சம்பந்தமான கருவிகள். கண்டத்துக்கு மேலே இருக்கக்கூடியது பரலோகம், அதாவது மறுமைக்கு உண்டான கருவிகளை இயக்கக்கூடிய சக்தி படைத்தது. அப்போ இந்த மந்திரத்தை எத்தனை முறைங்க செபிக்கணும் அப்படின்னா, குறைஞ்சது வந்து 108 முறை செபிச்சுட்டு வரணும். எத்தனை நாளைக்கு செபிக்கணும் கணக்கெலாம் கிடையாது. குறைஞ்சது எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் 1,00,000 முறை உருவேறினா தான் அதோடைய வேலையை தொடங்கும். சரி, இதை ஜெபிக்கிறனால என்ன பலன் அப்படின்னா, இது அந்த பலன் இந்த பலன்லாம் கிடையாது. இந்த மந்திரத்தை என்ன நோக்கத்திற்காக நீங்கள் செபிக்கிறீர்களோ அந்த நோக்கத்தை அது நிறைவேற்றும். ஒரு வியாபாரி நல்லபடியாக வியாபாரம் ஆகணும், அது மூலியமாக நல்லா செல்வம் அடையணும்னு நினச்சி இந்த மந்திரம் ஜெபிச்சா அவங்களுக்கு அந்த செல்வம் கிடைக்கும். ஒரு மாணவர் நான் படிப்பில் நல்லா படித்து தேர்ச்சி பெற்று முதன்மை மாணவனாக திகழ வேண்டும் அப்படின்னு நினச்சா அதுவும் கிடைக்கும். இதே ஒரு யோகி தன்னுடைய பிறவி பலனை அறிந்து மாயை, கர்மம், அகங்காரம் என்ற மூவினைகளை நீக்கி முக்தி நிலை நோக்கி நான் போகணும், அதற்கு தடையாக இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கி நான் என்னுடைய இறுதி இலக்கை எட்டணும்னு நோக்கி அதை நோக்கி ஒருத்தர் பயணித்து அவர் இந்த மந்திரம் ஜெபிச்சாலும் அவருக்கும் இந்த மந்திரம் சித்தியாகும். அதனால தான் இதுக்கு பேர் சிந்தாமணி மந்திரம் என்று பேர் வச்சிருக்காங்க சித்தர்கள். சிந்தாமணி, சிந்தையில் நினைப்பதெல்லாம் அருள்மணி சிந்தாமணி. அதனால் இந்த மந்திரத்தை நமது அன்பர்கள் அனைவரும் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரீம் இல்லாத மந்திரமே கிடையாது. நீங்கள் என்ன தெய்வத்தை எடுத்து பாருங்கள், சரஸ்வதியா ஓம் ஐம் ரீம் சரஸ்வதியே நமக, லக்ஷ்மி மந்திரமா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. இப்படி பாருங்க. ஒரு மாரியம்மனாக இருந்தாலும் சரி, காளியம்மனாக இருந்தாலும் சரி, அங்காள பரமேஸ்வரியாக இருந்தாலும் சரி, சரஸ்வதியாக இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை எத்தனை பெண் தெய்வங்கள் இருக்கிறதோ அத்தனை பெண் தெய்வங்களுக்கும் தனித்தனி மந்திரம் இருந்தாலும் நமக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. ஈஸியாக எப்படின்னாக்க எளிய முறையில் மாரியம்மனா ஓம் ரீம் மாரியம்மனே நமக, காளியம்மனா ஓம் ரீம் காளியம்மனே நமக, இப்படி செவிச்சாலே போதுமானது. நீங்கள் எந்த பெண் தெய்வ கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலில் அந்த தெய்வத்தோட பேரை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒரு செல்வநாயகி அம்மன் இருக்குனாக்க ஓம் ஹ்ரீம் செல்வநாயகி அம்மனே நமக அப்படின்னு ஜெபிக்கும் பொழுது அந்த அம்மனுடைய அருள் கடாட்சம் தனக்குள் பிரவேசித்து தன்னுடைய விருப்பங்களையும் நோக்கங்களையும் நிறைவேற்றித் தரும் என்பது சிறிது மையமில்லை. எனவே அன்பர்களே, இந்த சிந்தாமணி மந்திரத்தை ஜெபித்து சிந்தை நினைத்ததெல்லாம் அடைந்து பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.